அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாஸ்து சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு டாபிக்கை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மருத்துவமனை, அதாவது ஹாஸ்பிட்டல் மற்றும் கிளினிக்கு, நர்சிங் ஹோம் போன்ற விஷயங்களுக்கு வாஸ்து அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். எப்படி இருந்தால் வரக்கூடிய நோயாளிகள்லாம் வந்து ஒரு விரைவில் குணம் பெற்று வீடு திரும்புவார்கள் அப்படின்ற ஒரு டாபிக்கை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். நம்ம நிறைய வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கிறோம், கிளினிக்கு பார்த்துருக்கிறோம், நர்சிங் ஹோமுக்கு பார்த்துருக்கிறோம். அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் சக்சஸ்ஃபுல்லா வந்து ரன் ஆகுமா ஆகாதா அப்படின்ற விஷயத்த அந்த ஹாஸ்பிட்டல் ராசியான ஹாஸ்பிட்டலா இல்லையான்றதுதான் தீர்மானிக்கும். அந்த ராசி என்பது அந்த வாஸ்து தான். அந்த ஹாஸ்பிட்டலோ இல்ல கிளினிக்கோ நர்சிங் ஹோமோ வாஸ்து அமைப்புல இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனாக நிலவும் என்ற விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல வந்து அந்த கிளினிக் வந்து அதுல வரக்கூடிய நோயாளிகளுக்கு நல்ல சிகிச்சை, உபசரிப்பு, நோயாளிகள் வந்து விரைவில் குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டல் தான் ராசியான ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. சில பேர் இந்த ஹாஸ்பிட்டலா எனக்கு பயமா இருக்க போக மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கான காரணம் ஒன்னு ஒண்ணு மர ராசி என்பது மறைமுகமாக ஒளிந்திருக்கு என்ற விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஆனா அதுவே வாஸ்து அமைப்புல இருக்கும் பட்சத்துல இதுக்கு தான் நான் போவேன், இதுக்கு போனா எனக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே மனதார போகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு அடிப்படை என்பது எல்லாமே வாஸ்துவில் ஆரம்பிக்கிறது. நிறைய பேர் இன்டெரக்டா வாஸ்து சார்ந்த விஷயம் பார்த்துட்டு தான் ஒரு ஹாஸ்பிட்டல் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த பதிவு எல்லாத்துக்குமே காமனா பொருந்தக்கூடியது. ஒரு சாதா கிளினிக் வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துவ நடத்துபவராக இருந்தாலும் சரி, இல்ல நர்சிங் ஹோம் வச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு பொருந்தக்கூடிய ஒரு பதிவாகத்தான் இது இருக்க போது. நான் மேல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே அடிப்படை வாஸ்துன்ற விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். வாஸ்து சிறப்பா இருந்துச்சுன்னா அந்த நோயாளிகள் விரைவில் குணமடைந்து திரும்புவாங்க. அப்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வரக்கூடியவங்க நிறைய பேர் அதிகமாவாங்க. நல்லது, ஹாஸ்பிட்டல் சிறப்பா இருக்கும், அங்க வரக்கூடிய நோயாளிகளும் குணமடைந்து போவாங்கன்ற விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ நடைமுறையில எவ்வளவு டாப் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்குதுன்னா, ஒரு எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல், இல்ல சிம்ஸ் ஹாஸ்பிட்டல், அப்போலோ, காவிரி, இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு. அது இன்டெரக்டா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஏன் டாப்ல இருக்குன்றது செக் பண்ணி பார்க்கும்போது மறைமுகமாக அது வாஸ்து அமைப்புல பொருந்தி இருக்குன்றதை நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தெரிய வருகிறது. அப்ப இதெல்லாம் பேசிக்கா அவங்க பார்த்து கட்டுறதுனாலதான் வந்து நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப எப்படி எப்படி அமைப்புகள்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன விஷயங்கள், என்ட்ரன்ஸ் இல்ல உள்ள இருக்கக்கூடிய ஒன்னு doctor consultation room, surgery room, இந்த ட்ரீட்மெண்ட், பெட் பொசிஷன், ஒவ்வொரு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு அந்த இடத்துல. சரிங்களா? அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணு எங்கெங்க இருக்கணும்ன்ற வாஸ்து விதிகள் என்பது இருக்கு. அது பொருந்தி இருக்கும் பட்சத்துல நல்ல சிறப்பான அமைப்புகள் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு கிளைகள்ல பல கிளைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம நடைமுறையில பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கணும்ன்றத, அந்த என்னென்ன விஷயங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல்ல, கிளினிக்ல, நர்சிங் ஹோம்ல வரணுன்றதை இப்ப நம்ம ஸ்கிரீன்ல காட்டுற என்னன்றதை பார்த்துடலாம். இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல், கிளினிக், நர்சிங் ஹோம் எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஒரு பதிவு தான் இது. வாஸ்து அமைப்புல எப்படி இருந்துச்சுன்னா சிறப்பா இருக்கும், என்னென்ன விஷயங்கள் எப்படி வரணுன்றதான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்பது சல்லிய தோஷம் ஏதாவது இருக்கான்றதை நம்ம செக் பண்ணணும். அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, கிளினிக் கட்டுறதுக்கு, இல்லை வந்து நர்சிங் ஹோம் கட்டுறதுக்கோ, இல்லை வந்து கிளினிக் வந்து பில்டிங் நம்ம ரெண்டுக்கு எடுத்து, நர்சிங் ஹோம் ரெண்டுக்கு எடுத்து பண்றோம், எதுவாக இருந்தாலும் இந்த சல்லிய தோஷம், அந்த லேண்ட் எப்படி இருக்கு, அந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தோஷம் உள்ள லேண்டா இல்லையா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அது எப்படி இருந்ததுன்றத நம்ம பிரசனை போட்டு பார்த்தா தான் தெரியும். அந்த லேண்டு சம்பந்தமான வகையில ஒரு பிரசன ஜாதகம் போட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். லக்ன பாவகம் நான்கு எட்டு தொடர்பு சல்லிய தோஷம் இருக்கு, இல்ல லக்ன பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று தொடர்பு இல்லை. இதை இருந்துச்சுன்னா அது அதே பிரசன ஜாதகத்துல என்ன நிவர்த்தி பண்ணலாம்னு விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நம்ம பார்த்துட்டு வந்து சல்லிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதுல வந்து பில்டிங் கட்டுறது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். என்ன விஷயங்கள் நான் தனிப்பட்ட முறையில் பார்த்தா தான் தெரியும். அப்ப நம்ம எது கட்டுவதாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த லேண்டு தோஷமுள்ள லேண்டா இல்லையா என்பதை, சளி தோஷம் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பட்சத்துல சுபிட்சமாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயமே, பேசிக்கான விஷயமே இதுதான். அதை நம்ம பார்த்து விட்ட பிறகு ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் அமைப்பு எப்படி இருக்கு, ஷேப் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதாவது சதுரம் இல்லைன்னா செவ்வகம் ஒன் is to two ரேஷியோல இருக்கலாம். இதான் முதற்கட்டமான ஒரு அமைப்பு. இது ரெண்டுமே வந்து பெஸ்ட். இப்படி இருந்துச்சுன்னா பெஸ்ட். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உச்ச பகுதிகள் வளர்ந்தது, இதான் உச்ச பகுதி. இந்த பகுதிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுருங்க பாருங்க, இதுதான் வந்து உச்ச பகுதிகள். சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து வடகிழக்கு வடக்கு உச்ச பகுதி. சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு உச்ச பகுதி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சில லேண்ட் இப்படி இருக்கும், அதாவது வடமேற்கு மேற்கு உச்சப்பகுதி. சில லேண்டு தென்கிழக்கு தெற்கு உச்சப்பகுதி. இதெல்லாம் வந்து உச்சப்பகுதி. இப்படிப்பட்ட சதுரம் செவ்வகமாக இருக்கலாம். இது அப்படி இல்லைன்னா இது போல உச்ச பகுதிகள் நான் நோட் பண்ணியிருக்கேன். அந்த பகுதிகள் வளர்ந்து அந்த லேண்ட் ஷேப் என்பது இருக்கலாம். இப்படிலாம் இருந்துச்சுன்னா சிறப்பு, இதுதான் நல்ல அமைப்பு. ஆனா இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டா சில விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த லேண்ட் அமைப்புல சிறப்பான ஒரு அமைப்புன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீச்ச பகுதிகள், இந்த பகுதி, இந்த பகுதி, இது இது இதான் நீச்ச பகுதி. இந்த பகுதியெல்லாம் வளர்ந்து இருக்கவே கூடாது. சில டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கலாம். இது இந்த பகுதி, அதாவது வடமேற்கு வடக்கு, இது தவறான லேண்டு. இதை நம்ம வாங்கிட்டோம்னா வந்து சரி பண்ணி காட்டணுன்ற விஷயங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில டைம் இப்படி இருக்கும். இந்த பகுதி, அதாவது தென்மேற்கு தெற்கு உச்ச வளர்ந்து இருக்கும். இதுவும் தவறான அமைப்பு. சில டைம் வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மேற்கு வந்து வளர்ந்து இருக்கும். இதுவும் தவறான ஒரு அமைப்பு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீச்ச பகுதிகள். சில டைம் இந்த பகுதி வளர்ந்துருக்கலாம். இது தவறான அமைப்பு. இதை வாங்கிட்டோம்னா அதை நம்ம சரி செய்து கட்டிக்க வேண்டும்ன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப இதை நம்ம பார்த்துட்டோம். உச்ச பகுதிகள் வளர்ந்த மனை வாங்கலாம், நீச்ச பகுதிகள் வளர்ந்த மனை வாங்கக்கூடாது. அதே போல கட்டிங், அதே போல எந்த எந்த பகுதியாவது மூலையாவது கட்டா இருந்துச்சுன்னா அதுவும் தவறான அமைப்பு, அந்த லேண்டு வந்து வாங்கக்கூடாது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கலாம், ரவுண்டா இருக்கும். இல்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்ல சில டைம் சில லேண்ட் இப்படி இருக்கலாம். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோணங்கள், இப்படி இருக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுவும் தவறான லேண்ட் அமைப்பு. இப்படிப்பட்ட ஷேப்லையும் அந்த லேண்ட் அமைப்பு ஹாஸ்பிட்டலோ இல்லை வந்து கிளினிக்கோ நர்சிங் ஹோம் கட்டுறதுக்கோ வாங்கக்கூடாதுன்றதை பார்த்துக்க வேண்டியது இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் நம்ம கட்டும்போது அந்த லேண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் நம்ம கட்டும்போது சில விஷயங்கள்லாம் இருக்கு. எந்த ஷேப்ல கட்டணும், ஹாஸ்பிட்டல் அமைப்பு எப்படி கட்டணும், எப்படி கட்டக்கூடாதுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது லேண்ட் இருக்குன்னா, நிறைய லேண்ட் இருக்குதுன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு, இப்படி இருக்கலாம் ஷேப்பு. இந்த மாரி ஷேப் பில்டிங்ல இருக்கலாம். ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி பண்ணி இந்த பில்டிங் ஷேப் இப்படி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி இப்படி இருக்கலாம். நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கலாம் அந்த பில்டிங் அமைப்பு. ஆனால் இப்படி இருக்கவே கூடாது. இப்ப இந்த ஷேப்ல இருக்கக்கூடாது. இது வந்து வெஸ்ட் வெஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு மெத்தடு டைப்ல கட்டக்கூடாது. அப்படி இல்லைன்னா இப்படியும் வந்து சவுத்து இப்படியும் கட்டக்கூடாது. இது ரெண்டும் வந்து ஒரு தவறான ஒரு அமைப்புன்றதை பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அப்படி நம்ம இது இது நம்ம இது போல எடுத்துட்டோம்னா இதை நம்ம என்ன நம்ம சரி பண்ணி கட்டலாம்ன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? இதை நம்ம மாத்தி கட்டணும். அப்படி நம்ம வாங்கிட்டோம்னா இப்படி கட்டக்கூடாதுன்ற விஷயம், இது நம்ம இது தவறுன்ற விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அப்ப இதை எப்படி நம்ம சரி பண்ணி கட்டுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதை நம்ம இப்படி பண்ணணும், தனித்தனியாக ஆக்கிடலாம். அப்ப நம்ம இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி பார்க்கும்போது இப்படி வந்து கேப் விட்டு கேப் விட்டு கட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இப்படி இதேமாரி மெத்தட் மெத்தடாலஜியில் கட்டலாம். இதுவும் வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்பு தான். அப்படி இல்லைன்னா இப்படி இது சிறப்பு. இது சவுத், இது வந்து பார்த்தீங்கன்னா இது சவுத் ஃபேஸ் பண்ணி தான் இருக்கு, இது வெஸ்ட் ஃபேஸ் பண்ணி தான் இருக்கு. ஆனால் இது நம்ம இடையில எல்லாம் கேப் விட்டு கட்டும் போது நார்த்தில் வரத்தும் ஈஸ்ட்ல வரக்கூடிய ஆற்றல்கள் இந்த ரெண்டு பில்டிங்க்கும் வரும். அப்போ அதனால இது போல கொஞ்சம் மாற்றம் பண்ணி நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். இந்த விஷயங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து ஷேப்பு சார்ந்த விஷயங்கள். இன்னொரு சில டைம் வந்து சில கிளினிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான அமைப்புல கட்டியிருப்பாங்க. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இ டைப் பில்டிங், அச்சு டைப் பில்டிங்லாம் இருக்கும். இப்பெல்லாம் சில டைம் சில டைப் இது வந்து பிரம்மஸ்தானம் பாதிப்படைஞ்சிருக்கும். இந்த இ டைப் பில்டிங் என்பது தவறான ஒரு அமைப்பு. சில டைம் அச்சு டைப்ல இருக்கும் சில பில்டிங், இது பிரம்மஸ்தானம் பாதிப்படைஞ்சிருக்கும். இது போல டைப்லையும் நம்ம வாங்கி இது மாதிரி பண்ணக்கூடாது. இதுவும் தவறான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல் ஜங்ஷன், இது ரோடுன்னு வச்சுங்களேன், இது ரோடுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இது வந்து இது வந்து எல்லை வந்து நம்ம தலைகீழ போட்டால் இப்படிதான் இருக்கும். சில டைம் சில கிளினிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளினிக் வச்சிருப்பாங்க, சில இடத்துல இந்த இடத்துல கிளினிக் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து தவறான இந்த இடத்துல இந்த ஜங்ஷன்லாம் கிளினிக் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஏன்னா இந்த இந்த பகுதியில் ஆற்றல்கள் நிறைய வரும். அதனால இது வந்து தவறான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நிறைய எக்ஸப்ஷன் ரூல்லாம் இருக்கு. நம்ம தனிப்பட்ட முறையில் பார்த்தா நம்ம விஷயங்கள்லாம் புரிய வரும். இன்னொரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா டி ஜங்ஷன்ல இது டி ஜங்ஷன், இங்க கிளினிக் இருக்கலாம். இது வந்து நிறைய ஆற்றல்கள் இங்க வர்றதுனால மூணு ரோடுக்கான ஆற்றல் வர்றதுனால இது வந்து ஒரு தவறான அமைப்பு. இது வந்து ghost junction, T junction ghost junction சொல்லுவாங்க. இது மாதிரி வச்சு நிவர்த்திக்கெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நம்ம தனிப்பட்ட முறையில பார்த்தா விஷயங்கள்லாம் புரிய வரும். இது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒய் ஜங்ஷன்ல கிளினிக்கோ ஹாஸ்பிட்டலோ கட்டியிருப்பாங்க. ஒய் ஜங்ஷன்ல இப்படி இருக்கலாம், ரோடு இப்படி போகும். இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலோ இல்லை கிளினிக்கோ நர்சிங் ஹோம் கட்டியிருப்பாங்க. இது வந்து ஸ்னேக்ஸ் மவுத்னு சொல்லுவாங்க, பாம்பு பெரிய போது பாருங்க. அப்ப இது போல இருந்தா இருந்தாலும் அந்த ஸ்னே அந்த பாம்பு வாயில மாட்டுறதுக்கான ஒரு விஷயங்கள் தான். இது ஒரு தவறான விஷயங்கள். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம வீட்டுல வந்து நம்ம பார்த்தா என்ன எப்படி அமைப்புகள் இருக்கு செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங்குள்ள என்னென்ன விஷயங்கள் எங்க வரணுன்றதை நம்ம அடுத்து பார்க்க போறோம். நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு இதுங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு நார்த்து, இது வந்து நார்த் ஈஸ்ட்டு ஈஸ்ட்டு, இது வந்து சவுத் ஈஸ்ட்டு ஈஸ்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட்டு சவுத்து, இது வந்து சவுத் வெஸ்ட்டு சவுத்து, இது சவுத் வெஸ்ட்டு வெஸ்ட்டு, இது டேரக்ட் வெஸ்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டு வெஸ்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டு நார்த். இது இந்தந்த பகுதிகளுக்கான விஷயங்கள், இந்த கட்டத்துக்கான விஷயங்கள் டேரக்டாக போட்டிருக்கேன். இது வந்து பிரம்மஸ்தானம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு பில்டிங்கை நம்ம பிரிச்சுட்டோன்னு வச்சுங்க. இந்த பில்டிங்குள்ள இப்போ நம்ம வெளிவட்ட வெளியில தான் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். லேண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி இல்லை வாங்கிட்ட பிறகு சளி தோஷம், அந்த ஷேப், இது போல விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். அந்த பில்டிங்குள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை கிளினிக், நர்சிங் ஹோம் எதுவாக இருந்தாலும் நம்ம நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நுழைவாயில். நான் வந்து அஸ்பீஷியஸ் ரீஜன் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த பகுதிகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பீஷியஸ் ரீஜன். இந்த பகுதிகளை வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட நுழைவாயில், அல்லது அவுட்டர் நுழைவாயில், இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் பில்டிங்கான நுழைவாயில் எல்லாமே இந்த பகுதிகளில் உச்ச நார்த் சென்டர்ல north east, east centre north east, south centre south east, west centre north west, இதெல்லாம் உச்ச பகுதி. இந்த பகுதியில் இருக்கணும், மற்ற பகுதியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து பேஷன்ஸ், நோயாளிகள், ஒரு ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் வந்தாதான் அந்த ஹாஸ்பிட்டல் ரன் ஆகுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப நான் வரணும்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் அமைப்பு எந்த இடத்துல ஏற்படுத்தணுன்ற விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துல ஏற்படுத்தினாதான் நல்லா நிறைய பேர் வருவாங்க, நல்லா சக்சஸ்ஃபுல்லா இந்த விஷயங்கள்லாம் ரன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதான் நுழைவாயில் போட்ட நுழைவாயில் என்ற இடத்துல வந்து வரவேற்பறை, இந்த ரிசப்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இது நம்ம உள்ள இங்க வந்துட்டு எப்படி இந்த இடத்துல வைக்கலாம், இந்த பகுதிகளில் இந்த பகுதிகள்லாம் இந்த ரிசப்ஷன் இந்த விஷயங்களை ஏற்படுத்திடுமே கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்க இருக்கலாம், வடக்குல அட்மினிஸ்ட்ரேஷன் ஏன்னா வடக்கு என்பது குருவின் ஆற்றல். குரு தான் வந்து நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. சூரியன் குரு. நார்த் சைடு எப்போதுமே குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட பில்டிங்லாம் இந்த இடத்துல வரலாம். இது வந்து குருவின் ஆற்றல் இருக்கக்கூட பகுதி. அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் இங்க வரலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பா அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வந்து இங்க வரலாம். அக்கௌண்ட்ஸ், அதே அட்மினிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட்ஸ் ரெண்டுமே வந்து இங்கேயும் வரலாம். ரெண்டு விஷயம் ரெண்டு பில்டிங் இந்த இடத்துல வரலாம். அதுக்கப்புறம் மனித மேம்பாடு, அதாவது ஸ்கில்ஸ் நிறைய வந்து வர டாக்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் டாக்டர்ஸ் நிறைய ஸ்கில்ஸ்லாம் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு தான் மனித வள மேம்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அதுவும் அதே போல வந்து நார்த் குரு சுக் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமா இருக்கும், சூரியன் ஆதிக்கம் இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல சூரியன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மனித வளம் மனித வள மேம்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த பில்டிங்லாம் சில நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருப்பீங்க நீங்க, சரிங்களா? அப்ப அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் பில்டிங் சார்ந்த விஷயம் அது எல்லாம் வந்து நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர் இந்த இடத்துல வரக்கூடிய விஷயங்களையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பில்டிங் சம்மந்தப்பட்டது, பில்டிங்னா அந்த அந்த பில் போடுறதுக்கு அந்த பணம் கட்டுறதுக்கான பில் செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க வைக்கலாம். நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர், சுக்கிரனும் குரு தான் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால நார்த் சென்டர் ஈஸ்ட் சென்டர்ல வைக்கலாம். நார்த் ஈஸ்ட்ல வந்து நிறைய ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு. நம்ம தனிப்பட்டவங்கள பார்த்தா என்ன விஷயங்கள் தெரியும், இது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மருத்துவர் சொல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள், மருத்துவர் சொல்லக்கூடிய ஆலோசனை தான் பல விஷயங்கள் அடங்கி இருக்கு. அவர் நல்ல ஒரு தெளிவான மனநிலையில நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கணும்னா அவர் எந்த பகுதியில உட்காரணுன்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இங்க உட்காரலாம். டாக்டர் கன்சல்டேஷன் சம்மந்தப்பட்டது இந்த இடத்துல சவுத் சவுத் வெஸ்ட்ல உட்காரலாம். இங்கேயும் டாக்டர், இங்கேயும் உட்காரலாம். டாக்டர் கன்சல்டேஷன் இங்கேயும் வந்து டாக்டர் கன்சல்டேஷன். இந்த மூன்று பகுதிகளில் சவுத் வெஸ்ட்ல, சவுத் சென்டர்ல, வெஸ்ட் சென்டர்ல இந்த பகுதியில கொடுக்கலாம். இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் பொசிஷன்ஸ்லாம் இருக்கு. இது மெயினான விஷயம்லாம் நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மெடிசின்ஸ்லாம் ரிசர்ச் பண்ணக்கூடிய பில்டிங்லாம் சில ஹாஸ்பிட்டல்ல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எங்க இருக்கலாம்? ஏன்னா அது புதிய புதிய மெடிசின்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய பில்டிங்லாம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல வச்சிருப்பாங்க அந்த ரிசர்ச் பில்டிங்லாம். அது எங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மெயினா வந்து பாத்தீங்கன்னா சவுத் மற்றும் வெஸ்ட் இந்த இடத்துல இருக்கலாம். ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள், ரிசர்ச் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் விஷயங்கள் சவுத் சம்மந்தப்பட்ட பகுதியிலே வெஸ்ட் சம்மந்தப்பட்ட பகுதியிலும் அது போன்ற பில்டிங் என்பது வைக்கலாம். நல்லா சிறப்பாக இருக்கும். மேலும் அந்த பிசியோதெரபி சம்மந்தப்பட்ட பில்டிங் இது போன்ற விஷயங்களா இருக்கும். அதாவது அந்த மூவ்மெண்ட், அந்த கை கால் சார்ந்த விஷயம், பிசியோதெரபின்னு டீட்டெயிலாக முன்னன்றது உங்களுக்கு தெரியும். அந்த பிசியோதெரபி மற்றும் அந்த அது சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் சார்ந்த வகையில மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதே போல சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் வெஸ்ட் சென்டர்ல. அதனால சனி செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா பிசியோதெரபி சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய காரக கிரகங்கள். அப்ப இதுல இந்த இடத்துல வந்து இந்த பிசியோதெரபி சம்மந்தப்பட்ட பில்டிங்ஸ் இந்த பகுதி வெஸ்ட் சென்டர் சவுத் சென்டர்ல வரலாம் என்ற விஷயங்களை பார்த்துக்க வேண்டியது இருக்கும். மேலும் அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எங்க அதை எங்க பண்ணணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்ப சர்ஜரி சம்மந்தப்பட்ட பண்ணக்கூடிய அந்த அறை அந்த ரூம்லாம் எங்க இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது மெயினா வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு வடமேற்கு இந்த இடத்துல தென்கிழக்கு வடமேற்கு சர்ஜரி. ரெண்டாவதா இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம், இந்த இடத்தையும் வரலாம், ஒன்றும் தவறு வராது. சவுத்து, அதாவது சவுத்து வெஸ்ட் இந்த ரெண்டு பகுதியும் வரலாம். ஏன்னா அந்த சர்ஜரியில ரொம்ப ஒரு மைன்யூட்டான விஷயங்கள். ஏன்னா அசுப கிரகங்களாக சொல்லக்கூடிய கேது, சனி, ராகு, செவ்வாய், இந்த பக்கம் சந்திரன் வரும். அது வந்து பாதி சுபர் பாதி அசுபர் விஷயங்கள் நம்ம சந்திரன் வந்து சுபகிரக சந்திரன் அசுபகிரக சந்திரன்லாம் இருக்கு. அப்போ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் வெஸ்ட் சைடு அசுபகிரகங்கள் இருக்கும். அசுபகிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்ஜரி சார்ந்த விஷயங்கள்லாம் வர வேண்டியது இருக்கும். குறிப்பா நார்த் வெஸ்ட் ஏன் முதல் தரமா சொல்றேன்னா, இந்த இடத்துல வந்து சர்ஜரிலாம் வந்து கேது கேதுவின் ஆற்றல் அதிகமா இருக்கும். நார்த் வெஸ்ட் கேது தான் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாமே குறிக்கக்கூடியது. அதனால நார்த் வெஸ்ட்ல வரணும். இல்ல சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் வெளியேறக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்ப சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் இந்த சவுத் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட்ல வந்தா கொஞ்சம் சிறப்பான ஒரு அமைப்பு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நோயாளிகள்லாம் தங்கத்துக்கான அந்த இருப்பிட வசதிலாம் எந்த இடத்துல வரணும்னு போன விஷயங்கள்லாம் இருக்கு. அது மேக்சிமம் வந்து தென்மேற்கு, இந்த தெற்கு, இல்ல மேற்கு, இந்த மூன்று பகுதிகளில் அந்த பேஷண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த பகுதியில வரணும். இந்த அதாவது south west, south centre, west centre இது போன்ற விஷயங்களை வைக்கலாம். இன்னும் வெளியிலிருந்து யாராவது வராங்கன்னு வச்சுங்க, சிகிச்சை பெறதுக்கு வராங்கன்னு வச்சுங்க, வெளியில வெளியூர்ல இருந்து அந்த இடத்துல வராங்கன்னா மேக்சிமம் நார்த் வெஸ்ட்ல இருக்கக்கூடிய வெளிநாடு நபர்கள் அதெல்லாம் வந்து நார்த் வெஸ்ட்ல வைக்கலாம். நார்த் வெஸ்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து வெளில இருந்து யாராவது சிகிச்சை பெற வராங்கன்னா அந்த ரூம்ல இது போன்ற விஷயங்கள். லோக்கல்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு தனிப்பட்ட முறையில south centre, west centre, south west, south west இது போன்ற விஷயங்கள்லாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நர்ஸு ஊழியர்கள்லாம் வந்து அவங்களாம் தங்குறாங்களே அவங்களாம் எங்க வைக்கலாம்? அதே போல சவுத் ஈஸ்ட்ல வைக்கலாம். சவுத் ஈஸ்ட் சம்பந்தப்பட்ட பில்டிங்ல வந்து அந்த எம்ப்ளாயிஸ்லாம் இருக்காங்களே, நர்ஸு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள வேலை செய்யறவங்க எல்லாமே இந்த சவுத் ஈஸ்ட் சம்பந்தப்பட்ட பகுதிகளை வெளியில தனி பில்டிங்ல எங்க வேணா அதை ஏற்படுத்திக்கலாம். இந்த விஷயம் இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேன்டீன், அந்த சமையல் அறை இது போன்ற விஷயங்கள்லாம் மெயினா பா தனியா கேன்டீன் வச்சிருப்பாங்க ஹாஸ்பிட்டல்லாம். அது வந்து அந்த பில்டிங்லேயே இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட முறையில் வெளில தனியா கூட வச்சிருக்கலாம் கேன்டீன் இது போன்ற விஷயங்கள்லாம். அதெல்லாம் எங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க இருக்கும் கேன்டீன், இங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம். இன்னும் மின்சார அறை, ஏதாவது எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனியா கூட வச்சிருப்பாங்க அதை மெயின்டைன் பண்றதுக்கு. அது வந்து சவுத் ஈஸ்ட்ல இருக்கலாம் எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்டது. அது வந்து நார்த் வெஸ்ட், இந்த ரெண்டு பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து எக்ஸ்ரே எல்லாம் எடுக்கிறது. எக்ஸ்ரே எல்லாம் மெயினா எங்க எங்க வச்சு எடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா தென்மேற்குல தான் எக்ஸ்ரே எடுக்கிறது இது போன்ற விஷயம். ஏன்னா வந்து ரேடியேஷன் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ரேடியேஷன்னாலே சவுத் வெஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அது அதிகமா சவுத் வெஸ்ட்ல தான் அதிகமா இருக்கும். அப்ப எக்ஸ்ரே எல்லாமே ரேடியேஷன் சார்ந்த விஷயங்கள் அப்ப சவுத் வெஸ்ட்ல வச்சுக்கலாம். சவுத் சென்டர், வெஸ்ட் சென்டர் இது போல ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் எமர்ஜென்சி வார்டு எப்பவுமே வந்து சவுத் வெஸ்ட் தான் வைக்கணும், சரிங்களா? அவசர சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயமே south west, south centre, west centre இங்க தான் வைக்கணும் எமர்ஜென்சி.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்ல வச்சாங்கன்னா உடனடியாக அந்த அந்த வரக்கூடியவங்களுக்கு உடனடி சிகிச்சை பண்ணி நம்ம வந்து அவங்க வந்து கியூர் பண்ணக்கூடிய விஷயங்களை டக்கு டக்குன்னு எல்லா எல்லா விஷயங்களும் பண்ணலாம். அப்படி இது பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவசர சிகிச்சை பிரிவு, அதாவது ஐசியூ எல்லாம் எங்க வைக்கிறது முக்கியமான விஷயங்கள்லாம் அது சொல்லி பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்ல ஐசியூ, இங்க இங்க சவுத் சென்டர், வெஸ்ட் சென்டர் போன்ற விஷயங்களை வந்து ஐசியூ அந்த போல ரூம்ஸ்லாம் இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வந்து பிளேஸ் பண்ணலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, மெடிசின்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த அவங்க உள்ளே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் வந்து தனிப்பட்ட முறையில் மெடிக்கல்லாம் இருக்கும் சில இடத்துல, அதெல்லாம் எங்க இருக்கலாம் சொல்லி பார்க்கும்போது அது south west, south centre, west centre, இல்லை சவுத் ஈஸ்ட்ல கூட நம்ம ரெண்டாம் பட்சமாக வைக்கலாம், நார்த் வெஸ்ட் வைக்கலாம். இது போன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்திக்கலாம். இல்லை வந்து வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் இப்போ ஒரு ஏதாவது ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரிவு, எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்ப்பாங்களே, சிகிச்சை பார்ப்பாங்க. அது மெயினா மெயினா சவுத் வெஸ்ட் சார்ந்த வேலை தான் ஆர்த்தோ. ஏன்னா இதுதான் நிலைத்தன்மை, உறுதித்தன்மையை குறிக்கக்கூடியது சவுத் வெஸ்ட். அப்ப அந்த சவுத் வெஸ்ட்ல அந்த அந்த எலும்புகளை சிகிச்சை பண்ணக்கூடிய அந்த விஷயம், அந்த பிரிவு, அந்த பில்டிங், அந்த ரூம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்ல வச்சீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். லாண்ட்ரி, அந்த லாண்ட்ரிலாம் இருப்பாங்க, துணி துவைக்கிறது இது போன்ற விஷயங்கள்லாம், அந்த அழுக்கு துணிகள்லாம் எல்லாமே வந்து நார்த் வெஸ்ட்ல வைக்கணும். அது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சுரி இது போன்ற விஷயங்கள்லாம் வைப்பாங்க, பிணவர சம்மந்தப்பட்ட விஷயம் அதெல்லாம் எங்க இருக்கலாம்னா இந்த எல்லா இந்த பகுதியில் எங்க வேணா இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பிளேஸ்மெண்ட் என்பது நம்ம பண்ணிக்க வேண்டியது இருக்கும். இன்னும் இஎன்டி, காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்குல்ல, அது போன்ற பில்டிங்ஸ் தான் எங்க வைக்கலாம்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுவாசம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரிவு. அதாவது ஏர் ஏர் வந்து எல்லாமே ஒரு ஏர் ஃப்ளோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். அப்ப எல்லாமே நார்த் வெஸ்ட் இந்த இடத்துல தான் இஎன்டி இங்க இருந்தாதான் அது வந்து நம்ம கரெக்டா அந்த சிகிச்சை என்பது கரெக்டா கொடுக்க முடியும். அடுத்து வந்து இப்ப எப்படி ஆர்த்தோ பார்த்தோமோ, பிசியோதெரபி பார்த்தோமோ, இது போல வந்து இஎன்டி நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தோம். இப்ப கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எங்க வைக்கலாம்னா அந்த கண் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சந்திரன் இந்த சவுத் ஈஸ்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல அந்த பில்டிங்ல வைக்கலாம். இந்த கண் சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம், இல்ல வடமேற்கு இந்த கேது நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வடமேற்கு சார்ந்த பகுதிகளை வைக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல அந்த பில்டிங்ல சிறப்பா இருக்கும். ஆஹ் இன்னும் இப்போ விசிட்டர்ஸ்லாம் எங்க வந்து உட்காரலாம், இப்போ யாராவது வெளில இருந்து வருவாங்களே, அது எல்லாமே வடமேற்குல தான் வந்து உட்கார வேண்டியது இருக்கும். மேலும் ரேடியேஷன் சம்மந்தப்பட்ட பில்டிங்ஸ் நிறைய இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேனு, இசிஜி இதெல்லாம் எடுப்பாங்களே, எல்லாமே ரேடியேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே எந்த பகுதியில் இருக்கணுன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு. மெயினாக நம்ம ஃபர்ஸ்டே நான் சொன்ன ஸ்டார்டிங்லேயே ரேடியேஷன் ஜோன் என்பது சவுத் வெஸ்ட் இந்த பகுதிகள் தான் ரேடியேஷன் ஜோனு. அப்ப எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன், இசிஜி இது போல இது போல ரூமு எல்லாமே அல்ட்ராசவுண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் வெஸ்ட் இது சம்மந்தப்பட்ட இடத்துல அந்த ரூம்ஸ் தான் வைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஏதாவது சாமி ஏதாவது சாமி இது வைப்பாங்க, ஏதாவது சிலை மாரி ஏதாவது ஏதாவது ஒரு சின்ன ரூம் மாரி தனியாக பில்டிங்ஸ் இருந்தால் வெளில கூட வைப்பாங்க சில இடத்துல பேஷன்ஸ் வந்து கும்பிட்றதுக்கு. அது north centre, north east, east centre இது போன்ற பகுதிகள்லாம் வைக்கும் பட்சத்தில் சிறப்பான அமைப்புகள் இருக்கும். இங்கே பூஜா ரூம் வரணும். பூஜா ரூம்னா அந்த சாமி சம்மந்தப்பட்ட சின்ன கோவில் போல வச்சிருப்பாங்க சில இடத்துல. இந்த மூன்று பகுதியெல்லாம் வைக்கலாம். இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பார்க்கிங் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது வண்டி ஏதாவது விடுற மாதிரி இருந்தால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் இல்லை சவுத் ஈஸ்ட்ல மே விடலாம். இந்த ரெண்டு பகுதி தான் பார்க்கிங் வண்டி நிறுத்துறதுக்கு வெளிலேருந்து வரக்கூடியவங்க இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ்லாம், அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸு, அந்த அந்த அழுக்கு இது எல்லாமே வந்து அந்த வேஸ்டேஜ் எல்லாமே போட்டு வைக்கக்கூடியது சவுத் பக்கம், வெஸ்ட் பக்கம் அந்த பிட்டு ஏற்படுத்தாம தனியாக நம்ம போட்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த மருத்துவ உபகரணங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அது எல்லாமே எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. குறிப்பா தென்மேற்குல இல்லை வந்து தெற்குல இல்லை மேற்கு சம்மந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ரூம்ஸ் ஏற்படுத்தி ஸ்டோர் ரூம் போல இதை வச்சு அந்த இடத்துல அந்த உபகரணங்கள்லாம் வச்சுக்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ இன்னும் டாய்லெட் பாத்ரூம் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நார்த் வெஸ்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் மெயினாக அந்த ஜென்ட்ஸ் லேடிஸ் டாய்லெட் பாத்ரூம்லாம் இங்கே வைக்க வேண்டியது இருக்கும். இல்லை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரூம்ஸ்லாம் இருக்குதுன்றதுனால அந்தந்த ரூம் வந்து இப்போ சப்போஸ் சவுத்தில், அதாவது நார்த் வெஸ்ட்ல இருக்கலாம், நார்த் சென்டர்ல இருக்கலாம், ஈஸ்ட் சென்டர்ல இருக்கலாம், சவுத் சென்டரு, வெஸ்ட் சென்டர், இந்த பகுதியெல்லாம் டாய்லெட் பாத்ரூம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். மெயினாக வந்து north east, south west, south ஈஸ்ட்ல எல்லாம் வந்தால் சிறப்பு. சப்போஸ் இந்த இடத்துல இந்த மூன்று north east, south west, south ஈஸ்ட்ல rooms வந்துச்சுன்னா நம்ம டாய்லெட் பாத்ரூம் வைக்க வேண்டிய கட்டாயமே மாதிரி ஏற்படும். இந்த இடத்துல டாக்டர் கன்சல்டேஷன் ரூம்லாம் சவுத் வெஸ்ட்ல சொல்றோம். அப்போ அங்கே எப்படி டாய்லெட் பாத்ரூம் வச்சுக்கிறீங்கன்னா அந்த பில்டிங்கான north west, north centre, east centre, west centre, south centre அந்தந்த பில்டிங்கான அந்த பகுதிகள்லாம் வந்து மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தனிப்பட்ட முறையில் நம்ம பார்த்தா விஷயங்கள்லாம் தெரியும். உங்களுக்கு கன்சல்டேஷன் ரூம்ல டாக்டர் உட்காந்தாருன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடு வெஸ்ட் சைடு உட்காந்து நார்த்தையோ ஈஸ்டையோ ஃபேஸ் பண்ண மாதிரி பேஷன்ஸுக்கு வந்து அவர் வந்து கன்சல்டேஷன் கொடுக்கணுமே கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லை வந்து பேஷன்ஸ் படுக்கக்கூடிய அந்த அந்த ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் பக்கத்துல கீழே டாக்டர் பேஷன் படுக்கக்கூடாது, டாய்லெட் பாத்ரூம் ரொம்ப நெருங்கி போய் படுக்கக்கூடாது, காலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோருக்கு வெளியில நீட்டிக்கிற நிறைய விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு. அவர் அந்த ரூமுக்கான சவுத் பக்கம் அந்த வெஸ்ட் பக்கம் தலை வச்சு நார்த் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி அதை வந்து பேஷண்ட் வந்து படுத்திருந்தாங்கன்னா உடனடியாக சீக்கிரமா கொஞ்சம் குணமாகக்கூடிய சூழ்நிலை. இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இதை நம்ம தனிப்பட்ட முறையில வந்து நம்ம வந்து ஆன்லைன்ல நம்ம வந்து வீடியோ எடுத்து தரும்போது பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில விசிட் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயம் அப்படிதான் வந்து சொல்ல முடியும். பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் சிம்பிளா ஒரு பதிவு நம்ம சொல்லணுன்றதுக்காக சில விஷயம்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் எல்லா விஷயத்தையும் நம்ம டேட்டா விசிட் பண்ணும்போது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரீன்ல பார்த்தோம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாஸ்து அமைப்புல அந்த ஹாஸ்பிட்டலில் புரிஞ்சிருக்கும் பட்சத்துல எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற பாதை பாதையில அந்த இன்ஸ்டிடியூஷன் போகுன்றதுக்கான விஷயங்கள் தான் இப்போ நம்ம போர்டில் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய டாப் ஹாஸ்பிட்டல் நல்லா ரன் பண்றதுக்கான காரணம் இன்டெரக்டா வாஸ்து புரிஞ்சிருக்கிறத நம்மளுடைய ரிசர்ச் மூலமா தெரிய வருது. அவங்களும் பார்த்து தான் கட்டியிருப்பாங்கன்றதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.
மேலும் இப்போ யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைன் மூலமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒன்று நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை பெரியவங்களுக்கு வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். நல்ல நாள் நேரம் குறிச்சிக்கூடிய விஷயங்கள். இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு நம்மக்கிட்ட.
கேபி கிளாஸ், கேபி ஜோதிட வகுப்புகள், வாஸ்து வகுப்புகள் ஆன்லைனில் போயிட்டுருக்கு. நம்ம தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இப்போது உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.